இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி திருமண்டலம் தற்பொழுது தேர்தலை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. கடந்த 2-3 வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்துல பிஷப் அவர்கள் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல ஆன்மீக பணியும் மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து சில சில குறைகள் சொல்றாங்க. ஆனா வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை நிர்வாகம் செய்வதற்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகள் வரும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு திருச்சபையை, ஒரு திருமண்டலத்தை நிர்வாகம் செய்வது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் ஒரு ஆயராக இருந்து பேராயராக மாறியவர் தனக்கு கிடைத்த அனுபவங்களை கொண்டு மிக சிறப்பாகவே பர்னபாஸ் ஐயா என்ன பண்றாங்க, செயல்படுறாங்கன்னு சொல்லலாம். இப்பொழுது அடுத்த நிர்வாகத்தை தேர்ந்தெடுப்பதற்காக சினாட் சார்பாக ஒரு 15 பேர் கொண்ட கமிட்டி என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஐயாவை பார்த்திருக்காங்க. ஐயா அதுக்கு முன்னால ஒரு சின்ன சின்ன டிஸ்கஷன் என்ன பண்ணிருக்கு நடந்திருக்குது. ஐயா வந்து பாத்தீங்கன்னா இந்த பினான்சியல் அட்வைசர் வந்து என்ன பண்ண மாத்தணும்னு சொல்லி சொன்னதாக அதிகாரப்பூர்வம் இல்லாத சில தகவல்கள் வந்திருக்குது. அது எதுக்கு அப்படின்னா உங்கள் அனைவருக்கும் தெரியும், பிஷப் பர்னபாஸ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா யாருடைய ஆதரவில் வெற்றி பெற்று அந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். DS Jayasingh அண்ணன் அவர்களுடைய ஆதரவு தான் என்ன பண்ணாங்க, ஜெயிச்சு வந்தாங்க. ஆனாலும் அவங்க பதவியில் வந்த பிறகு அவங்க இருவருக்கும் பாத்தீங்கன்னா சில முட்டல் உரசல்கள் ஏற்பட்டதுனால இருவருக்கும் நிர்வாகம் சார்பாக, தனிப்பட்ட முறையில எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் வந்து ஆண்டவருடைய ஊழிய ஸ்தானத்தை நிர்வாகம் செய்யறதுக்கு வந்திருக்கோம். சில கருத்து மோதல்கள் வந்தனால பாத்தீங்கன்னா இடையில நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. மூன்றாவது நபர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களும் என்ன பண்ணாங்க, வெளியேற்றப்பட்டார்கள். அதுபோல டிஎஸ் அண்ணன் நிர்வாகம் என்ன பண்ணுச்சு, வெளியில வந்துட்டு அதனால என்ன பண்றாங்க, பிஷப் வந்து என்ன பண்றாங்க, ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். ஒரு தனிக்காட்டு ராஜா மாதிரி என்ன பண்றாங்க, தனக்கு என்னென்ன நன்மை செய்ய முடியுமோ செய்யறாங்க. அதுல நிறைய குறைகள் சொல்றாங்க. அந்த ஒரு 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 கேட்பாரற்று கிடந்த ஒரு 150 ஏக்கர் நிலத்தெல்லாம் என்ன பண்ணுவோம், எடுத்து வந்து அதுல என்ன பண்ணோம், தியான மண்டபம் மாதிரி தியான முகாம் மாதிரி எல்லாம் கட்டுன்னு சொல்றாங்க. உண்மையிலே நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வருங்காலங்கள்ல அந்த இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அடையாளம் இல்லாம யாராலையோ ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன பண்றாங்க, ஒரு வந்து ஒரு பிஷப்பா இருந்து செய்யறது நல்ல விஷயம். ஸோ அதுல என்ன பண்றாங்க, சில கட்டாயப்படுத்தி காசு வாங்குறாங்க கூட சொல்றாங்க. சில விஷயங்கள் என்ன பண்ணுவோம், இன்ட்ரெஸ்ட் எடுத்து வரும்போது எல்லா விதமான சொல்லடியும் கல்லடியும் படத்தான் வேண்டியிருக்கும், அதை பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதை வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. திருமண்டலம் முன்னேற வேண்டும் என்பதற்காக எடுக்கின்ற ஒரு முயற்சி. எப்பவுமே ஆரம்ப கட்டத்துல முயற்சி எடுக்கும்போது எல்லாரும் பாராட்ட மாட்டாங்க, எல்லா குறைகளையும் சொல்லுவாங்க. ஆனா அதுல நின்று வேலை செய்யறவங்களுக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள் தெரியும். அதை வந்து முதன்மையானவர்களுக்கு நிறைய என்ன பண்ணும், பிரச்சனைகள் வரும். ஸோ அதுதான் வந்திருக்குது. அது போல டிஎஸ் ஐயாவுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, வலைதளங்கள்லயும் அவங்கள வந்து ரொம்ப விமர்சனம் செய்யறாங்க. ஆனால் நான் கேள்விப்பட்டதுல டிஎஸ் ஜெய்சிங் ஐயா வந்து பாத்தீங்கன்னா மிக நல்லவர், மிக நல்லவர். இந்த திருமண்டலத்துக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் அங்க இருந்து என்ன பண்ணாங்க வந்து தொழிலதிபர் மட்டுமல்ல, ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதர், அருமையாக என்ன பண்ணுவாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க, அருமையா பாட்டு பாடுவாங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க. அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய கை காசை போட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க. அதாவது இங்க வந்து திருமண்டலத்துல எதெல்லாம் திருடிட்டு போலாம்னு நினைக்கிறவங்களுடைய மத்தியில தன்னுடைய கை காசை, சொந்த காசை செலவு செய்து இந்த திருமண்டலத்துக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. அது மட்டுமல்ல, ஏராளமான ஆலயங்களுக்கும் நற்காரியங்களுக்கும் பணத்தை அள்ளி அள்ளி என்ன பண்றாங்க, கொடுத்தாங்க. இன்னைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ அப்படிதான் என்ன பண்ணாங்க, அண்ணனும் வந்தாங்க. ஆனாலும் இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த அரசியல் சதி வேலையை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு புதிதாக இருந்தது. அதனால அந்த அரசியல் சதி வேலையில அவங்க சிக்கிக்கிட்டாங்க. அண்ணன் வந்த புதுசுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 ஆசிரியர்கள் எனக்கு என்ன பண்ணாங்க, ஃபோன் பண்ணி அதாவது அழுதுகிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 200-250 டீச்சர்ஸை வந்து ஒரே நேரத்துல என்ன பண்ணிருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. நீங்க வந்து நான் அண்ணனுக்கு அப்ப என்ன பண்ண, அண்ணனை பாராட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணாங்க, என்கிட்ட வந்து பேசுனாங்க, இல்ல அப்படி கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி டிஎஸ்என்ஏ வந்து அப்படி ரொம்ப நல்லவரெல்லாம் இல்லை, இந்த மாதிரி ஏன்னு கூட கேட்காம என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் இருக்காங்க, தூக்கி அடிச்சுட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம், இந்த ஸ்கூல்ல நான் இத்தனை வருஷம் ஒரு நல்ல பேரோட வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஏதுன்னே கேட்காம மாத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு காரணமும் நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா வந்து ஒரு சென்னையில வாழ்ந்த ஒரு தொழிலதிபரா இருந்தவங்க, ஊழியத்துல இருந்தவங்க புதிதாக நிர்வாகம் பண்ண வரும்போது அவருக்கு மட்டுமே என்ன பண்ண முடியாது, செயல்பட முடியாது. சுத்தி இருக்கிறவங்க சொன்னதை கேட்டு அதன்படி என்ன பண்ணிருக்கலாம், சேர்ந்து என்ன பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு பெயரை சம்பாதிச்சுட்டாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா கூட இருந்தவங்களுடைய ஆலோசனையின்படி நடந்ததுனால பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து அடிதடி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போய் ரொம்ப அசிங்கப்பட்டு கிடந்துச்சு. ஆனா ஆண்டவருடைய கிருபைனால வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுது, நீங்க இருக்கு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா Dsjeyasing வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலம் மட்டும் தெரிந்த நபர் அல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்சியில் இருக்க எல்லா ஆயர்கள், பேராயர்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பிரபலமான நபர். அவருக்கு பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து சினாடு செக்ரட்டரி ஆவதற்குரிய அந்த அனைத்து தகுதிகளும் கொண்ட ஒரு நபராக, ஒரு நல்ல மனிதராக தான் என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. தற்பொழுதும் இந்த பெர்னாண்டஸ் ரத்தன்ராஜா அவருக்கு பிறகும் பாத்தீங்கன்னா யார் வருவாங்க அந்த இடத்துக்குன்னா அண்ணன் பேரே என்ன பண்றாங்க, சொல்றாங்க. சோ ஆனா அதுக்கான சூழ்நிலைகளை இங்க திருநெல்வேலி திருமண்டலத்துல என்ன பண்ணிட்டாங்க, குலைத்து விட்டார்கள், சிதைத்து விட்டார்கள் சொல்லியும் ஒரு பேச்சு என்ன பண்ணி நடமாடிட்டு இருக்குது. என்ன பொறுத்தல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான திருமண்டலம், ஒரு அருமையான இயற்கை சூழல், அது போல பாத்தீங்கன்னா மனிதர்களும் மிக நல்ல மனிதர்கள் நிறைந்த ஒரு திருமண்டலம். எனவே அண்ணனும் நல்லவங்க தான். அவங்க ஒருவேளை இங்க நிர்வாகத்துல வந்தாலும் அந்த முதலாவது நடந்த அந்த சிறு சிறு தவறுகளை முற்றிலுமாக களைந்து விட்டு ஒரு நல்ல நிர்வாகத்தை அண்ணன் கொடுப்பாங்க நானும் நம்புறோம். ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்களும் அண்ணனுடைய ஆதரவில் வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்கிற மாதிரி என்ன பண்றோம் நானும் கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் அண்ணனுடைய ஆதரவாளர்கள் என்றும் மற்றவர்கள் என்ன பண்றாங்க அங்கங்க இருந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனாலும் இங்க ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் த்ரூ the proper channel அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் கமிட்டிக்கு வந்து ஹெட் யார் அப்படின்னா பிஷப் அவர்கள் தான். பிஷப் ஐயாவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் முன்னாலே பாத்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க, நிறைய வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு நல்ல தூய்மையான பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் பாராட்டத்தக்க விஷயம் சொல்லி நான் கடந்த வீடியோல சொல்லியிருந்தேன். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா தான் ஒரு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதி என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கையும் விடல அவங்க. இப்போ இந்த இதுக்கும் பாத்தீங்கன்னா அவர் தான் பிரசிடென்ட். அந்த லெட்டர் என்னன்னா CSI Tirunelveli diocese administrative committee, இது வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங் 3/6/2025 11 மணிக்கு என்ன பண்ணிருக்கு, டைசன் ஆஃபீஸ்ல போட்டிருக்காங்க. இதுல வந்து பார்த்தா அந்த லெட்டர் பேட் புதுசா இப்போ இருக்கு. Right Reverend Doctor ARGST Barnabas Bishop in Tirunelveli. சென்டர்ல பாத்தீங்கன்னா Mister NGR Christopher Selvaraj administrative secretary, Mister S Anish Asir financial administrator. இந்த அனீஷ் ஆசிர் அவர்களை வந்து என்ன பண்ண கொஞ்சம் மாத்தணும்னு சொல்லி பேராயர் தரப்புல கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் சினாட் அப்படி இல்லை, அவங்கள தான் இருக்கணும்னு சொல்லி என்ன சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த அனீஷ் ஆசிர் அப்படிங்கிறவர் DS Jeyasingh அண்ணனுடைய ஆதரவாளர் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அதுல ஒரு சின்ன குளறுபடிகள், சின்ன சலசலப்பு வந்தது. ஆனாலும் பிஷப் ஐயா என்ன பண்ணிட்டாங்க, அதை அக்ரி பண்ணிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இது போட்டிருக்காங்க. ஸோ அந்த மீட்டிங்கோட அஜெண்டா தான் இருக்குது. ஓப்பனிங் ப்ரேயர், மாம்பழ சங்கம். மாம்பழ சங்கங்கிறது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில மிக பிரபலமானது. ஸோ அது குறித்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த அஜெண்டால போட்டிருக்காங்க. High and higher secondary school head master promotions பேசுறாங்க. Appointments of correspondents for high and higher secondary schools and secretaries of college. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இங்கதான் என்ன பண்ணும், பயங்கர அடிதடி பிரச்சனைகள்லாம் போன திருப்ப நடந்து முன்னாள் எம்பி ஞானதிரவியம் அவருடைய பெயர் என்ன பண்ணிச்சாங்க, தான் ரிப்பராஜ் தலைமை வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ணாங்க, அவருடைய பெயர் என்ன பண்ணாங்க, கெடுத்தாங்க. ஸோ அதை வந்து எந்த விதமான பாகுபாடும் இல்லாம கரஸ்பாண்டன்ட் போடுறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பள்ளிக்கும் அந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் சப்போர்ட் பண்றவங்களா, நன்மை செய்கிறவங்களா இருக்கணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனலிஸ்ட், அதாவது படித்தவர்களா இருக்கணும். அதுக்காக படிக்காதவங்களை போடணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், படித்தவர்களா இருக்கணும் கிடையாது. படிக்காத மேதைகளும் பாருங்கன்னு சொல்லுவாங்க. காமராஜர் அவர்கள் வந்து படிக்காதவர் தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா அவரை போன்ற ஒரு கல்வி நிலையங்களை உருவாக்கியவர் உலக வரலாற்றுல யாருமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு கல்வியோட முக்கியத்துவத்தை தெரிந்தவர்களை கரஸ்பாண்டன்ட்களாக நீங்க கண்டிப்பா போடணும்னு சொல்லி தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அப்படி போட்டீங்கன்னா அந்த ஸ்கூல் அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும். தலைமை ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப விருப்பத்தோடு ஒரு மகிழ்ச்சியோட வேலை செய்வாங்க. கண்டிப்பா திருநெல்வேலி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தென்னகத்தின் ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற இந்த திருநெல்வேலி சிஎஸ்ஐ கல்வி நிறுவனங்கள் தான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்டிசியா இருக்கட்டும், ஜான் ஸ்கூலா இருக்கட்டும், சாப்டரா இருக்கட்டும், மாணவர்களால் நிரம்பி வழியுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த்துக்கு குறையே இல்லை. காரணம் பாத்தீங்கன்னா அன்றைக்கு வாங்கின அந்த பேர் இன்னைக்கும் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்க தொடரும் வண்ணமாக நல்ல என்ன பண்ணும் கரஸ்பான்ஸ் நீங்க போகணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா primary and middle school promotions. அடுத்து பாத்தீங்கன்னா தரிசன பூமி இந்த ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறாங்க. டிஸ்கஷன் ரிகார்டிங் எலெக்ஷன், எலெக்ஷன் பற்றி என்ன பண்றாங்க, பேசுறாங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ல வந்து யார் யாருக்கு எங்கேயும் ஒன்று பண்ண அந்த பஞ்சாயத்துக்கு நிறைய இருக்கும், ஓட்டு யாருக்கு இருக்கு இல்லை, யார் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் யாரு அப்படிங்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன பண்ணாங்க, டிஸ்கஸ் பண்ண போறாங்க. Any other matters in any of the constitution, அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ளோசிங் ப்ரேயர். ஓகே, இதுல வந்து பார்த்தீங்கன்னா Anees Asir, financial administrator, Christopher Selvaraj, administrative secretary, approved. Approved, இதற்கு நான் அனுமதி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா Right Reverend ARGST Barnabas, Bishop in Tirunelveli. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி இருந்தாலும் அதற்கு தலைமை நிர்வாகி, அதற்கு அனுமதி கொடுக்கிறது யாருன்னா பேராயர் தான். அப்படிதான் நம்முடைய மூலச்சட்டங்களும் சொல்லுது. இதை நிரூபிக்கும் வண்ணமாக இந்த விஷயம் நடந்திருக்குது. ஸோ இது வரவேற்கத்தக்கது. இது போன்று ஒரு ஆரோக்கியமான அட்மாஸ்பியர் திருநெல்வேலியில நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அது இப்ப நடந்து வருகிறது. ஆனாலும் இந்த கமிட்டியில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 15 பேர்ல பிரச்சனைக்குரிய நபர்களும் இருக்காங்க. எனவே பேராயர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளுமை மிக்கவராக இருக்கிறார். ஸோ அவர்களை மீறி தப்பு பண்ண முடியாது அப்படிங்கிறத அனைவருடைய நம்பிக்கை, எங்களுடைய நம்பிக்கை. அது போல நிறைய இன்னும் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்றாங்க. கல்லூரிகள்லாம் பாத்தீங்கன்னா ஜான்ஸ் காலேஜ்ல நிறைய வேக்கண்ட் இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு யாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல வந்து சைன் பண்ண போறாங்க? அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில இருக்கவங்களா, இல்லாட்டினா வந்து பாத்தீங்கன்னா அங்க செக்ரட்டரிஸா போறவங்களா, இல்லாட்டினா பிஷப் கையெழுத்து போட்டு தான் என்ன பண்ண முடியும், சம்பளம் வரப்போதா அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா கேள்விக்குறி. ஆனாலும் அப்பாயின்மெண்ட் போடுற டீச்சர்ஸ்க்கோ இல்லைன்னா காலேஜ் லெக்சரர்ஸ்க்கோ தயவு செய்து அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல ரொம்ப மேன்மையானவங்களா இருக்க மாட்டாங்க. அங்கங்க கையில என்ன பண்ணாங்க, கிடைக்கிறதெல்லாம் வித்து அடமானம் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு வருவாங்க. தயவு செய்து அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிடக்கூடாது. நிர்வாகம் வந்து திட்டமாக இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அழகா உட்கார்ந்து யாருக்கு பவர், யார் வந்து என்ன பண்ண சைன் பண்ணா அவங்களுக்கு சம்பளம் வருங்கிறத நீங்க டிசைட் பண்ணி போட்டீங்கன்னா நிச்சயமாக திருநெல்வேலி திருமண்டலம் திக்கெட்டும் புகழ் சேர்க்கின்ற ஒரு நல்ல ஒரு திருமண்டலமாக மாறும். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதை எதிர்பார்த்து தான் அனைவரும் காத்திருக்கின்றார்கள். திருநெல்வேலி திருமண்டலம் அனைத்து திருமண்டலங்களுக்கும் ஒரு தரணிபாயும் தாமிரபரணியாக மணம் கொண்டு சேர்க்கும் என்பதை எங்களுடைய விருப்பம். அனைவருக்கும் நன்றி.